நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விளக்கம்: செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலைப் போற்றாத அறியாமை ஆகும். அஃது அறிவாளிகளிடம் உள்ளதாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். உமாசங்கர் கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளி கைது. பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் கொடுக்க உள்ளேன். ஜான்குமார் எம்எல்ஏ பரபரப்பு பேட்டி. ஆளுநரால் பேருந்து நிலையம் திறப்பு தள்ளி போகிறது. அதிமுக அன்பழகன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான கருணா உள்ளிட்ட 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த காசிலிங்கம் மகன் உமாசங்கர், வயது 38. பாஜக பிரமுகரான இவரை கடந்த 26ஆம் தேதி இரவு கருவடிக்குப்பத்தில் 5 பைக்குகளில் வந்த 9 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தியதில் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ரவுடியான கருணா தனது கூட்டாளிகள் 11 பேருடன் திட்டம் தீட்டி உமாசங்கரை கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து கருணாவின் கூட்டாளிகள் ஏழுமலை மகன் செல்வகணபதி வயது 25, சண்முகம் மகன் பாலாஜி வயது 26 உள்ளிட்ட 8 பேரை தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து முக்கிய குற்றவாளியான ரவுடி கருணா உள்ளிட்ட 4 பேர் கடலூரில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் இரவு கடலூர் சென்று கருணா வயது 41, அவரது கூட்டாளிகள் சஞ்சய் வயது 24, அகிலன் வயது 25 ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தினர். கைது செய்யப்பட்ட 3 பேரையும் போலீசார் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள சூர்யாவை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை, முதலமைச்சர் இல்லம், ராஜ்நிவாஸ் ஆகியவற்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்களால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து புகார் அளிக்க உள்ளதாக கூட்டணி கட்சி எம்எல்ஏவான ஜான்குமார் தெரிவித்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இதுகுறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்த வேண்டுமென வலியுறுத்திய நிலையில் புதுச்சேரியில் சமீப காலமாக முதலமைச்சர் இல்லம், ஆளுநர் மாளிகைக்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கொலை, வெடிகுண்டு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்களால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் குற்றவாளிகளுக்கு பயமில்லாத நிலையில் உள்ளதாகவும் கடுமையான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது என்கவுண்டர் போன்ற கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே புதுச்சேரியில் குற்றங்கள் குறையும் என்றார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலராகவும் பாஜக சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ள ஜான்குமார் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என தெரிவித்து இருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ நடந்த கொலைக்கு வந்து ஒரு சிபிசிஐடி வந்து விசாரிக்கணும்னு நாங்கள் முதலமைச்சரும் மற்றபடி உள்துறை அமைச்சரையும் வந்து இதில் கவனம் செலுத்தணும்னு கேட்டிருந்தோம். கடைசியாக பார்த்தா வருகின்ற செய்திலாம் பார்த்தா முதலமைச்சர் வீட்டுக்கே வந்து வெடிகுண்டு மிரட்டல், கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அது 1க்கு 2 முறையாக வெடிகுண்டு மிரட்டல் இருக்கிறது ரொம்ப என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சட்டம் நிலைமை இருக்குதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. நாங்கள் வந்து பாரத பிரதமரையும் மற்றபடி வந்து உள்துறை அமைச்சரையும் நாங்கள் போய் நேரடியாக போய் சந்தித்து இதுக்கு என்ன தான் ஒரு விடிய காலம் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை, அவர் வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல், கவர்னருக்கே வெடிகுண்டு மிரட்டல்னா இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாது.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா?
அதுதானே சொல்லுவார்.
அது.
ஆளுநர் மாளிகையால் புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா தடுக்கப்பட்டுள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவமதிப்பது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு உள்பட பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் திணறி வரும் நிலையில் உடனடியாக மத்திய அரசின் உதவியை நாட வேண்டும் என்றார். புதிய பேருந்து நிலையம் நேற்று திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியான நிலையில் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின்பு ஆளுநர் மாளிகையால் திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டிருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் முதலமைச்சரையும் அவமதிக்கும் செயலென கடுமையாக சாடினார்.
அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்த நிலையில் திறப்பு விழாவை தள்ளி வைத்தது ஏன் என ஆளுநர் மாளிகை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டுமென வலியுறுத்தினார். ஒன்றிரண்டு தினங்களில் புதிய பேருந்து நிலையத்தை திறக்காவிட்டால் பேருந்துகளுடன் சென்று அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் 11 பேரை போலீசார் கைது செய்துள்ளது. கொலை சம்பவம் குறித்த பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. புதுச்சேரி பாஜக நிர்வாகி உமாசங்கர் என்பவரை கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு 10 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கொலை வழக்கில் பிரபல ரவுடி கர்ணன் உட்பட 11 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மதுபான கடை மற்றும் நிலம் தொடர்பான முன்விரோதம் காரணமாக நடந்த இந்த கொலையில் உணவு டெலிவரி ஊழியர்கள் போல 3 நாட்களாக நோட்டமிட்டு உமாசங்கரை கொலை செய்துள்ளது விசாரணையில் தெரியவந்தது. புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கொலை சம்பவத்தின் பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அதில் 4 இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய நபர்கள் உமாசங்கரை சரமாரியாக வெட்டி கொலை செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட முடிவு குறித்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கமளித்தார். அப்பொழுது மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக அமைச்சர் கூறுகையில், மத்திய அரசின் கீழ் கணக்கெடுப்பு வருகிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஆட்சிகள் செய்யும் மாநிலங்களில் ஜாதிவாரி என்ற பெயரில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. அரசியல் காரணத்திற்காக அந்த கணக்கெடுப்புகள் நடத்தப்பட்டுள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை உள்ளடக்கிய நாடு தழுவிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை வெளிப்படையாக நடத்த மோடி அரசு உறுதி பூண்டுள்ளது என்றார். 1931ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி 4147 ஜாதிகள் இருந்ததாக புள்ளி விவரத்தில் தகவல். தற்பொழுது வரை 1931ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி இடஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. 2011ஆம் ஆண்டில் சமூக பொருளாதார ரீதியில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் புள்ளி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் மலேரியா நோய் குறித்து விழிப்புணர்வு இருசக்கர பேரணி நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஏப்ரல் 25ஆம் நாள் உலக மலேரியா ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு மலேரியா ஒழிப்பு தினத்தை ஒட்டி மலேரியா நம்மோடு முடியட்டும், அதற்கு மீண்டும் முதலீடு, புதிய உத்திகளை கண்டறிதல், புதிய அர்ப்பணிப்பு மற்றும் செயல்களை தூண்டுதல் என்ற அடிப்படையில் சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு இருசக்கர பேரணி நடைபெற்றது. சுகாதாரத்துறை அலுவலக வாயிலிருந்து துவங்கிய இந்த பேரணியை துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற இப்பேரணியானது மலேரியா நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியது.
மக்கள் மீது புதிய வரி ஏதும் போடாமல் திட்டங்களை எல்லாம் சாமர்த்தியமாக செயல்படுத்தி வருகின்றோம். முதல்வர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கும் தொடக்க விழா மேட்டுப்பாளையம் போக்குவரத்து முனையம் பிரதான சாலை ஆஞ்சநேயர் கோவில் அருகில் நேற்று நடைபெற்றது. முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதி வண்டிகள் மற்றும் 60 வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கு போர்வைகள், காலணிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது: எங்கள் அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு ஆண்டும் புதிய திட்டங்களை கொண்டு மக்களுக்கு வழங்கி வருகிறது. உள்கட்டமைப்பை மேம்படுத்தி புதுச்சேரியின் வளர்ச்சி மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டக்கூடிய விதமாக முன்னேற்ற பணிகளையும் செய்து வருகின்றது. இந்த ஆண்டு புதுச்சேரி மாநில பட்ஜெட் ரூபாய் 13,500 கோடிக்கு போடப்பட்டது. இந்த பட்ஜெட்டின் மூலம் மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு வழக்கமானது. சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கைக்கு பதிலளிக்கும் பொழுது அமைச்சர்கள் போட்டி போட்டுக் கொண்டு மக்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடுவார்கள். ஆனால் போதுமான நிதி இருக்கிறதா என்பது தெரியாது. அதனை சரிப்படுத்தி அந்த திட்டங்களை செயல்படுத்துவோம். நானும் மக்களுக்கு என்ன தேவை, குடும்பங்களில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று கேட்டு மனதில் வைத்துக்கொண்டு சட்டப்பேரவையில் தெரிவித்து அந்த திட்டத்தை கொண்டு வருவோம். அந்த திட்டங்கள் அமைச்சர்கள், தலைமை செயலர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கூட தெரியாது. பிறகு அதிகாரிகள் அமர்ந்து அதனை எப்படி செயல்படுத்துவது, அதற்கான நிதி எங்குள்ளது, புதிய வரி எதுவும் போடுவதில்லை என்றெல்லாம் என்னிடம் கேட்பார்கள். நானும் பார்த்து கொள்ளலாம் என்று கூறுவேன். மக்கள் மீது வரி ஏதும் போடாமல் திட்டங்களை எல்லாம் சாமர்த்தியமாக செயல்படுத்தி வருகின்றோம். எதிர்கட்சியினரும் திட்டங்களை அறிவிக்கின்றார், ஆனால் அவரால் செயல்படுத்த முடியாது என்று கூறுவார்கள். அது பொறாமையினால் சொல்வது, அவர்களால் செய்ய முடியவில்லை. எங்கள் அரசு பொறுப்பேற்று அறிவித்த திட்டங்கள் ஏதேனும் ஒன்றை செயல்படுத்தாமல் உள்ளதா என்பதை சொல்ல முடியுமா? முன்னாள் முதல்வர் நாராயணசாமி நிறைய பேசுவார். ஆனால் அவரது ஆட்சி காலத்தில் என்ன செய்தார் என்றால் ஒன்றுமில்லை, நிறைய குறை கூறுவார். எல்லாவற்றையும் செய்துள்ளோம். இந்த ஆண்டு அறிவித்த திட்டங்களையும் செய்ய தொடங்கியுள்ளோம். ரேஷன் கடைகளை திறந்து இலவச அரிசி, மாணவர்களுக்கான புத்தகம் உள்ளிட்ட அனைத்தையும் வழங்கி வருகின்றோம். மத்திய மாநில அரசுகளின் நிதி உதவியுடன் வீடு கட்டும் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டத்தில் மாநில அரசு நிதி ரூபாய் 2.15 லட்சம் முதலில் கொடுக்கப்படும். பிறகு மத்திய அரசு நிதி வரும்பொழுது அந்த பணம் கொடுக்கப்படும். இதற்கான ஓரிரு நாட்களில் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட உள்ளது. மத்திய அரசின் திட்டங்களை விரிவுபடுத்தி நம்முடைய அரசின் நிதியையும் சேர்த்து திட்டங்கள் நிறைவேற்றும் நடவடிக்கையை அரசு எடுத்து வருகிறது. அரசு பணியிடங்கள் நிறைவேற்றி வருகின்றோம். வேலைவாய்ப்பை உருவாக்கி வருகின்றோம். என்ன தேவை என்பதை அறிந்து அதனை நிறைவேற்றும் அரசுதான் எங்களின் அரசு. சொன்னதை செய்கின்ற திட்டங்களை நிறைவேற்றுகின்ற அரசு. தொடர்ந்து இந்த அரசு திட்டங்களை செயல்படுத்தும் என்றார்.
விழாவில் மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் நலத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 5.73 கோடி செலவில் 8123 மாணவர்களுக்கு மிதிவண்டிகளும், போர்வை மற்றும் காலணி வழங்கும் நலத்திட்டத்தின் கீழ் ரூபாய் 4.12 கோடி செலவில் 1,22,236 பயனாளிகளுக்கு போர்வை மற்றும் காலணிகளும் இவ்விழாவில் வழங்கப்பட்டன. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சமூக நலத்துறை அமைச்சர் ஜெயக்குமார், எம்எல்ஏக்கள் AKD Arumugam, KSP Ramesh, சமூக நலத்துறை செயலர் சுந்தரேசன் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றிய லேப் டெக்னீஷியன் உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனை மீது சந்தேகம் இருப்பதாக கூறி இறந்தவரின் உடலை மருத்துவமனையில் வைத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது தனியார் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முஜிப் ரகுமான் என்பவர் லேப் டெக்னீஷியனாக பணி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் அவர் பணியில் இருந்தபோது உடைமாற்றும் அறையில் மயங்கி விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகம் அவரை பரிசோதித்த போது அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இது குறித்து அவரின் தாய் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்க மருத்துவமனை வந்த அவர்கள் ரகுமானின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் அவர்களை சமாதானம் செய்த நிலையில் உறவினர்கள் கோரிக்கையை ஏற்று ரகுமானின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் சலவை தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் MP Selvaganapathi வழங்கினார். புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் புதுவையை சேர்ந்த சலவை தொழிலாளர்களுக்கு நடமாடும் தள்ளுவண்டி மற்றும் அயன்பாக்ஸ் வழங்கும் விழா இன்று ECRஇல் அமைந்துள்ள புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவருமான செல்வகணபதி MP, துறை இயக்குநர் ராகினி முன்னிலையில் புதுவையை சேர்ந்த 16 சலவை தொழிலாளர்களுக்கு நடமாடும் தள்ளுவண்டி மற்றும் அயன்பாக்ஸ் வழங்கினார். இவ்விழாவில் புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரிகள், சலவையாளர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பாவேந்தர் பாரதிதாசன் 135வது பிறந்தநாள் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பெருமாள் கோவில் வீதியில் உள்ள பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு அருங்காட்சியகத்தில் மலரஞ்சலி நடைபெற்றது.
இந்த மலரஞ்சலி நிகழ்ச்சியில் முதல்வர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழறிஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணி முதல் 9 மணி வரை புதுச்சேரி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், தமிழ் மாமணி துரை மாலிரையன் தலைமையில் மானிட சமுத்திரம் நான் என்று கூவு என்ற தலைப்பில் கவியரங்கம் நடைபெற்றது. கலை மாமணி சீனு வேணுகோபால் தலைமையில் புரட்சி கவிஞரின் படைப்புலகம் என்ற தலைப்பில் உரையரங்கம் நடைபெற்றது. முன்னதாக பாவேந்தரின் பேரன் கோ பாரதி சிறப்புரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கலை பண்பாட்டுத் துறையினர் செய்திருந்தனர்.
இன்றைக்கு அதற்கும் ஒரு படி நாளை தமிழ் மொழி வார விழா என்றும் தமிழ் மொழிக்கான நாள் என்றும் கொண்டாடுகின்றார்கள்.
அருவியாய் பாவேந்தர் நாவிலே நவரசங்கள் பொங்கிடவே கரைபுரள ஓடினாள் நற்றமிழ் நாயகி. கவிஞர்கள் கண்டுகளித்த.
பாடுபடுவோம். அரண்மனை போன்ற இந்திய சமுத்திர மானிடராய் குருடராய் கல்வி அறிவிலா மக்கள் மண்.
ஒரு மாநாடு போன்ற விழாலாம் இருக்கும். அதெல்லாம் உலகம் முழுவதும் இருக்கின்ற அவர் விஐபி தான் சார் தமிழக நிறுவனத்தை எல்லாம் சொல்லலாம்.
அரியாங்குப்பம் டோபிகானா அருகில் அரசு நூலகம் கட்டும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதி அரியாங்குப்பம் பெரியார் சிலை டோபிகானா அருகில் மாநிலங்களவை பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 97,43,730 செலவில் புதிய அரசு நூலக கட்டிடம் கட்ட திட்ட மதிப்பீடு செய்து அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து மூலம் பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரன் என்கிற தட்சிணாமூர்த்தி முன்னிலையில் மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ குமரன் தங்க மாளிகையின் உலகத்தரத்தில் 51வது கிளையும் புதுச்சேரியில் 2 கிளையாக நேரு வீதியில் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை கோலாகலமாக துவங்கப்பட்டது. அதன் சேர்மன் TK சந்திரன் மற்றும் இயக்குனர் பரமசிவம், துணைவியார் புவனேஸ்வரி மற்றும் நிர்வாக இயக்குனர் வினித்குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி கிளையை திறந்து வைத்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். திறப்பு விழா சலுகையாக தங்கம் பவுனுக்கு ரூபாய் 2500 தள்ளுபடியும், வைர கற்களுக்கு 20% தள்ளுபடியும் மற்றும் பெரும்பாலான வெள்ளி பொருள்களுக்கு செய்கூலி மற்றும் சேதாரம் இல்லை. இச்சலுகை மே 4 வரை மட்டுமே உள்ளது. மேலும் அக்ஷய திருதியை என்பதால் திறப்பு விழா சலுகையில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் பயன்பெற்றனர்.
வீராம்பட்டினம் MS Subbulakshmi நகரில் WBM சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து வீராம்பட்டினம் கிராமத்தில் உள்ள MS Subbulakshmi நகரில் நீண்ட நெடு நாட்களாக சாலை வசதி இல்லாமல் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதனை அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தனர். மனுவினை பரிசீலித்த சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி 2023-2024 ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி இரண்டாம் மற்றும் இறுதி தவணையில் இருந்து அரியாங்குப்பம் கொம்பியன் பஞ்சாயத்து சார்பில் ரூபாய் 4,81,140 செலவில் WBM சாலை அமைக்கும் பணிக்காக திட்ட மதிப்பீடு செய்து அப்படியே தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி NR Congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கம்பன் கழக பேரவை கூட்டம் SV Patel சாலையிலுள்ள சர்க்குரு ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரி கம்பன் கழக பேரவையின் ஆலோசனைக் கூட்டம் SV Patel சாலையில் உள்ள சர்க்குரு ஹோட்டலில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கம்பன் கழக புரவலரும் முதலமைச்சருமான ரங்கசாமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் கம்பன் கழக தலைவர் செல்வகணபதி MP, Kamban கழக செயலாளர் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த ஆண்டு 58வது கம்பன் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. வரும் மே மாதம் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் கம்பன் விழா நடத்த முடிவு செய்யப்பட்டு ஆலோசிக்கப்பட்டது. இதில் கம்பன் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஹயக்ரீவ பெருமாள் கோவிலில் அட்சய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அட்சய திருதியை வித்யாரம்பம் என்பது கல்வி தொடங்குவதற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை வளர்ப்பிறை திருதியில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு நாளாகும். இந்த நாளில் வித்யாரம்பம் செய்வது கல்வி தொடங்குபவர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதன்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வித்யாரம்பம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து தங்களது குழந்தைகளுக்கு படிப்பை தொடங்கி வைத்தனர். குறிப்பாக கல்விக்கு அதிபதியான புதுச்சேரி ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஹயக்ரீவர் கோவிலில் நெல்மணிகள் பரப்பி அதன் மீது ஹரிஹோம் என்று எழுதியும் ஆ ஆ என்று எழுதியும் குழந்தைகள் தங்களது கல்வியை ஆரம்பித்தனர். இதில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து ஆர்வமாக பங்கேற்று ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
திமுக அமைப்பாளர் சிவா பிறந்தநாள் விழாவை ஒட்டி கரியமாணிக்கத்தில் திமுகவினர் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். புதுவை திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா பிறந்தநாளை ஒட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி கரியமாணிக்கத்தில் திமுக துணை செயலாளர் மோகன்குமார் தலைமையில் திமுக கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இவ்விழாவில் அவைத்தலைவர் பூபதி, தொகுதி செயலாளர் சக்திவேல், மாநில ஆதிதிராவிட துணை அமைப்பாளர் திருநாவுக்கரசு, சின்ன கரியாம்புத்தூர் கழக முன்னோடி ஞானசேகரன், கிளைக்கழக செயலாளர்கள் ராமமூர்த்தி, புதுவை சந்திரன், பத்மநாபன், தயாநிதி, அண்ணா உள்பட பொதுமக்கள் உடனிருந்தனர். சின்ன இருசாம்பாளையம் வீரபுத்திரன் வேட ஐயனார் ஆலயம் கட்டும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் அடுத்த கடலூர் மாவட்டம் கிளிஞ்சிக்குப்பம் மதுரா சின்ன இருசாம்பாளையம் கிராமத்தில் அருள்மிகு வீரபுத்திரன் வேட ஐயனார் அருள்மிகு மெய்யூரம்மன் ஆலயம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் ஸ்ரீ வீரபுத்திரன் வேட ஐயனார் ஆலயத்தில் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, தனபூஜை, கலச பூஜை, மகா பூர்ணாகுதி இவைகளைத் தொடர்ந்து கலச பூஜை செய்த நீரை தெளித்து ஆலயம் கட்டும் பணியை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு புனித கலச நீரை தெளித்து ஆலயம் கட்டும் பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த பூமி பூஜை விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுவை மாநில எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் மருது, அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக செயலாளர் ராஜா, என்ஆர் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் குமரகுரு, திமுக இளைஞரணி சிவசங்கரன், பாமக சிவராமன் ஆகியோர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலய நிர்வாகிகள் சார்பில் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழு தலைவர் இளங்கோவன், செயலாளர் குணசேகரன், பொருளாளர் சுப்பிரமணியன் மற்றும் குலதெய்வ வழிபாட்டினர் மற்றும் ஆலய திருப்பணி குழு தலைவர் செல்வராஜ், செயலாளர் ராஜா என்கிற வேலுச்சாமி, பொருளாளர் விநாயகம் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் எதிரில் தனுஷ் பிரியாணி ஹோட்டல் புதியதாக திறக்கப்பட்டது. இந்த திறப்பு விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் PM Saravanan, சமூக சேவகர் VM Shankar ஆகியோர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த திறப்பு விழாவில் பிரியாணி பிரியர்கள் நீண்ட வரிசையில் நின்று பிரியாணி வாங்கிச் சென்றனர். கோடை வெயிலில் பொதுமக்கள் பயன்படும் வகையில் இலவச நீர்மோர் பந்தலை அரசு மருத்துவமனை அருகே மக்கள் அதிகார இயக்கம் சார்பில் திறந்து வைக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் அரியூர் அரசு மருத்துவமனை எதிரே உள்ள பேருந்து நிறுத்தும் இடத்தில் பொதுமக்கள் பயன்படும் வகையில் கோடை வெயிலிலிருந்து பொதுமக்களை காத்துக்கொள்ள இலவச நீர் மோர்பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மக்கள் அதிகாரம் இயக்கம் சார்பில் அமைக்கப்பட்டது. மக்கள் அதிகாரம் அரியூர் கிளை சார்பில் ஏழுமலை தலைமையில் இந்த நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனை மற்றும் அருகிலுள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பயன்பெறுகின்றனர். நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் சாந்தகுமார் முன்னிலை வகித்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் விஜி நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதேபோன்று மருத்துவர் தீரன், ரூபாவதி, பூபதி ஆகியோரும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். இந்த நீர்மோர் பந்தலில் பலதரப்பு மக்களும் பயன்பெற்று அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துச் சென்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். உமாசங்கர் கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளி கைது. பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் கொடுக்க உள்ளேன். ஜான்குமார் எம்எல்ஏ பரபரப்பு பேட்டி. ஆளுநரால் பேருந்து நிலையம் திறப்பு தள்ளி போகிறது. அதிமுக அன்பழகன் குற்றச்சாட்டு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.